வளமுடன் ஓம் அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் வணக்கம் மாதங்களில் சிறந்தது மார்கழி என்பார்கள் அந்த மார்கழி மாதம் விரைவில் பிறக்க உள்ளது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இறுதியும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் தொடக்கமும் ஆக இரு முக்கிய நிகழ்வுகள் இந்த மார்கழி மாதத்தில் நிகழ உள்ளது நிகழும் மங்களகரமான விசுவாசு ஆண்டு டிசம்பர் மாதம் பதினாறாம் நாள் செவ்வாய்க்கிழமை அன்று துவாதசி திதியில் சுவாதி நட்சத்திரத்தில் அதிகண்டம் நாமயோகத்தில் கௌலவம் கர்ணத்தில் சித்தயோகம் கூடிய நன்னாளில் இந்த மகத்தான மார்கழி மாதம் பிறக்கிறது மார்கழியை தெய்வங்களின் மாதம் என்பார்கள் அந்த அளவுக்கு ஆன்மீக ரீதியாக முக்கியத்துவம் பெற்றது இம்மாதத்தில் கிரக நிலைகளில் பல்வேறு மாற்றங்கள் சில முக்கிய நிகழ்வுகள் நடைபெற உள்ளன இது பன்னிரண்டு ராசிகளிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும் மார்கழி மாதம் டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி தொடங்கி ஜனவரி மாதம் பதினான்காம் தேதி வரை உள்ளது இம்மாத கிரகநிலை என எடுத்துக்கொண்டால் குரு பகவான் மிதனராசியில் வக்கரகதியில் உள்ளார் கேது பகவான் சிம்மராசியில் உள்ளார் புதன் மற்றும் சுக்கிர பகவான் விருச்சிக ராசியிலும் சூரியன் மற்றும் செவ்வாய் பகவான் தனுசு ராசியிலும் உள்ளார்கள் சனி மற்றும் ராகு பகவான் கும்பராசியில் உள்ளனர் இம்மாத கிரக பயிற்சி என எடுத்துக்கொண்டால் இருபத்தி ஒன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் குரு பகவான் வக்ரநிலையில் புனர்பூசம் நான்காம் பாதத்தில் இருந்து புனர்பூசம் மூன்றாம் பாதத்திற்கு

இம்மாத சிறப்புகள் என எடுத்துக்கொண்டால் டிசம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி அனுமன் ஜெயந்தி டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி வைகுண்ட ஏகாதசி ஜனவரி மூன்றாம் தேதி ஆருத்ரா பௌர்ணமி ஜனவரி பதினான்காம் தேதி போகி பண்டிகை ஆகிய நிகழ்வுகள் உள்ளன பொதுவாகவே மார்கழி மாதம் முழுவதுமே விசேஷம்தான் இந்த வருடம் வரும் மார்கழி கூடுதல் முக்கியத்துவம் பெறுகிறது பிறக்கப்போகும் இந்த மார்கழி மாதத்தில் உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் செல்வ சிலைப்பும் பெற்று வாழ்வில் உயிரிய நிலையை அடைய எல்லாம் வல்ல எம்பெருமானை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் சிம்ம ராசி அன்பர்களே மார்கழி மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் சூரியன் பஞ்சமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார் அவரோடு செவ்வாய் பகவானும் இணைந்திருக்கிறார் எனவே சென்ற மாதத்தை காட்டிலும் இந்த மாதம் சிறப்பாக இருக்கும் செயல்பாடுகளில் வெற்றி கிடைக்கும் அதே நேரம் ஜென்மத்தில் கேதுவும் ஏழில் ராகுவும் இருப்பதால் தொழிலில் குறுக்கீடுகள் வந்து கொண்டுதான் இருக்கும் தைரியமும் தன்னம்பிக்கையும் மிக்க நீங்கள் அதை எதிர்கொண்டு வெற்றி காண்பீர்கள் பொருளாதாரத்தில் ஏற்ற இறக்க நிலை மாற சர்ப்ப கிரகங்களுக்குரிய தெய்வங்களை யோக பலம் பெற்ற நாளில் சென்று வழிபடுவது நல்லது மார்கழி மாதம் ஆறாம் தேதி மிதனராசிக்கு குரு பகவான் வக்கர இயக்கத்தில் செல்கிறார் அப்பொழுது அவரது பார்வை பதியும் இடங்கள் யாவும் புனிதமடைந்து நற்பலன் தரும் உங்கள் ராசிக்கு பஞ்சம அஷ்டமாதிபதியானவர் குரு பகவான் அவரது பார்வை பலத்தால் சகோதர ஒற்றுமை பலப்படும் வழக்குகள் சாதகமாக முடியும் ஆடம்பர செலவுகளால் கரைந்த சேமிப்புகளை ஈடுகட்ட புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் அகலும் பணிநீக்கம் செய்யப்பட்டவர்கள் மீண்டும் பணியில் சேரும் வாய்ப்புகள் உருவாகும் அலுவலகத்தில் உங்கள் மரியாதை கூடும் பிள்ளைகளின் எதிர்கால நலன் கருதி எடுத்த முயற்சிகளில் வெற்றி உண்டு திருமண வயதை எட்டிய பிள்ளைகளுக்கு நல்ல வரன் வந்து சேரும் இதுவரை தடைப்பட்ட சில காரியங்கள் இப்பொழுது துரிதமாக நடைபெறும் வியாபாரத்தில் உள்ள நினைவு சுழிவுகளை கற்றுக்கொண்டு அதை விரிவுபடுத்த முயற்சிப்பீர்கள் இதுவரை பகையாக இருந்த உறவினர்கள் உங்களை தேடி வந்து பாசம் காட்டுவர் அரசியல் காலத்தில் இருப்பவர்களுக்கு மக்களின் செல்வாக்கு அதிகரிக்கும் மகத்தான பொறுப்புகள் கிடைக்கும் இடம் வாங்கும் யோகம் உண்டு புதிய கூட்டாளிகள் மூலம் தொழில் முன்னேற்றம் காணும் நேரம் இதுவாகும் மார்கழி மாதம் ஏழாம் தேதி தனுசு ராசிக்கு சுக்கிர பகவான் செல்கிறார் உங்கள் ராசிக்கு மூன்று மற்றும் பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன் அவர் பஞ்சமஸ்தானத்திற்கு செல்லும் போது பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் அகலும் வாழ்க்கையில் புதிய பாதை புலப்படும் முன்னேற்றத்தை நோக்கி அடியெடுத்து வைப்பீர்கள் செய்தொழிலில் மேன்மை உண்டு புதிய ஆபரணங்கள் வாங்கி மகிழும் வாய்ப்புகள் கிட்டும் பிள்ளைகளின் வேலை சம்பந்தமாக எடுத்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும் மார்கழி மாதம் பத்தாம் தேதி தனுசு ராசிக்கு புதன் பகவான் செல்கிறார் உங்கள் ராசிக்கு இரண்டு மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன் பகவான் அவர் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு வரும்பொழுது புத ஆதித்ய யோகம் செயல்படும் அதன் விளைவாக கல்விக்காக எடுத்த முயற்சிகள் கைகூடும் கடமையை செவ்வன செய்து பாராட்டுகளை பெறுவீர்கள் பொது காரியங்களில் ஈடுபட்டு புகழ் பெறும் வாய்ப்பு உண்டு உத்தியோகத்தில் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த ஊதிய உயர்வு இப்பொழுது கிடைக்கும் மார்கழி இருபத்தி ஏழாம் தேதி மகர ராசிக்கு புதன் பகவான் செல்கிறார் அவர் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்திற்கு வரும்போது எதிர்பார்ப்புகள் அதிகரிக்கும் குடும்பத்தில் நிம்மதி குறையும் பிறரை நம்பி எதுவும் செய்ய இயலாது நினைத்த காரியத்தை செய்து முடிக்க அதிக தொகை செலவாகும் வெளிநாட்டு வணிகம் ஆதாயம் தரும் இளைய சகோதரருடன் இணக்கம் ஏற்படும் மார்கழி முப்பதாம் தேதி மகர ராசிக்கு செல்லும் செவ்வாய் அங்கு உச்சம் பெறுகிறார் உங்கள் ராசிக்கு யோகம் செய்யும் கிரகம் செவ்வாய் என்பதால் இக்காலம் ஒரு பொற்காலமாகவே அமையும் சொத்துக்களால் ஆதாயம் உண்டு தங்களின் வியாபார தளத்தை வேறு ஒரு புதிய இடத்திற்கு மாற்ற முயற்சிப்பீர்கள் உத்தியோகத்தில் மூத்த அதிகாரிகள் முன்னேற்ற பாதையில் செல்ல வழிவகுத்து கொடுப்பார் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும் வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை கூடும் பொதுவாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும் வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு புதிய கூட்டாளிகள் வந்திணைவர் உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வு உண்டு கலைஞர்களுக்கு மதிப்பும் மரியாதையும் உயரும் மாணவ மாணவிகளுக்கு ஆசிரியர்களின் ஆதரவு கிடைக்கும் பெண்களுக்கு நினைத்தது நிறைவேறும் நிகழ்கால தேவைகள் பூர்த்தியாகும் இம்மாதம் ராகு கேதுகளின் வழிபாடு யோகம் தரும் இம்மாதம் பண தேவையை பூர்த்தி செய்யும் நாட்கள் டிசம்பர் பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபத்தி ஒன்போது முப்பது ஜனவரி மூன்று நான்கு பத்து பதினொன்று மகிழ்ச்சி தரும் வண்ணம் கிரே சிறப்பு தொகுப்பு வெற்றிகள் குவிய விஷ்ணு வழிபாடு ரொக்கத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கும் நாம் சொர்க்கத்திற்கும் முக்கியத்துவம் கொடுக்கும் விழாவை கொண்டாட வேண்டும் அந்த விழா இந்த மார்கழி மாதம் வருகிறது திருப்பதி திருவரங்கம் உள்ளிட்ட விஷ்ணு ஆலயத்தில் நுழைய லட்சக்கணக்கான மக்கள் காத்திருப்பார்கள் அதேபோல போல உப்பிலியப்பன் கோவில் திருமோகூர் போன்ற உலகத்தில் உள்ள சகல விஷ்ணு ஆலயங்களிலும் ஏகாதசி விழா உற்சவம் சீரும் சிறப்புமாக நடைபெறும் இந்த கண்கொள்ளா காட்சியை கண்டு மகிழ்ந்தால் பொன்னும் பொருளும் போற்றுகின்ற செல்வாக்கு இன்னும் உயரும் மாதங்களில் புனிதமானதாகவும் தேவர்கள் துயில் எழும் மாதமாகவும் கருதப்படும் மார்கழி மாதத்தில் நாம் விஷ்ணுவை வழங்கினால் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும் அதனால்தான் மாதங்களில் நான் மார்கழி என்று கண்ணன் சொல்லியதாக சொல்வார்கள் இம்மாதம் பதினைந்தாம் தேதி அதாவது முப்பது பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை வைகுண்ட ஏகாதசி வருகிறது அங்கனம் வைகுண்ட ஏகாதசி வரும் சொர்க்க வாசலை திறப்பார்கள் ஆண்டு முழுவதும் அடைத்திருக்கும் கதவு அன்று மட்டும்தான் திறந்து வைக்கப்படும் அந்த சொர்க்க வாசலின் வழியாக நாம் நுழைந்து வந்தால் சிக்கல்கள் தீரும் செல்வ வளம் பெருகும் ஏகாதசி அன்று இல்லத்து பூஜை அறையில் விஷ்ணு லட்சுமி படம் வைத்து வழிபட வேண்டும் அவள் வெள்ளம் கலந்து நைவேத்தியம் வைத்து சாப்பிடலாம் முழு விரதம் இருக்க முடியாதவர்கள் மதியமும் இரவும் பலகாரம் செய்து சாப்பிடலாம் அன்று இரவு முழுவதும் கண் விழித்திருக்கும் பொழுது இறை தியானத்தையே மேற்கொள்ள வேண்டும் மறுநாள் அதிகாலையில் சூரியன் உதிக்கும் முன்னதாக நீராடி பச்சரிசி சோறு அகத்திக்கீரை நெல்லிக்காய் கருணைக்கிழங்கு புளிக்குழம்பு சாப்பிடுவது நல்லது அகத்திக்கீரையும் நெல்லிக்காயும் உணவில் சேர்த்துக்கொள்வது அவசியமாகும் இந்த மார்கழி மாதத்தில் பெண்கள் அதிகாலையில் எழுந்து நீராடி வீட்டின் முன்பக்கத்தில் கோலமிட்டு அதன் மத்தியில் மஞ்ச வண்ணப்பூ வைத்தால் மங்களம் உண்டாகும் பரங்கி பூவை வைத்து அழகுபடுத்துவது கண்கொள்ளா காட்சியாகும் கிருமி நாசினியாக சாணத்தின் மீது அதை பதித்து வைத்திருப்பர் மங்களம் நடைபெறுவதற்காக மஞ்சள் வண்ண பூவை வீட்டு கோல மத்தியில் வைப்பது வழக்கம் குனிந்து அமர்ந்து நிமிர்ந்து கோலம் போடும் பொழுது விரல்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்கிறது சிறந்த யோகப்பியாசம் ஏற்படுவதாக கூறுவார்கள் இந்த வழிபாட்டின் மூலம் மனநலமும் உடல் நலமும் சீராகிறது பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து ஓசோன் என்ற காற்று மன்றத்தில் உள்ள காற்று நம் மீது பதிவதால் ஆரோக்கியம் மேம்படுகிறது திருப்பாவை திருவெம்பாவை பாடி வழிபாட்டை மேற்கொண்டால் திருமணம் கைகூடும் அதிகாலையில் இறை நாமத்தை உச்சரிப்பதன் மூலம் அனைத்து நலன்களும் கிடைக்கும் இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த மார்கழி மாதத்தில் ஏகாதசி விரதத்தை இனிதே கடைபிடித்து பார்க்கடலில் துயிலும் பரந்தாமனை வழிபட்டால் வாழ்க்கை வளமாகும் வளர்ச்சியும் பெருகும் வருங்காலம் நலமாகும் வருமானம் திருப்தி தரும் விஷ்ணுவை வழிபட்டு அவரது துணையாக விளங்கி செல்வத்தை நமக்கு அளிக்கும் லட்சுமியின் சன்னதிக்கு சென்று லட்சுமி வருகை பதிகம் பாடினால் அந்த தேவி இல்லம் தேடி நமக்கு அல்ல அல்ல குறையாத செல்வத்தை வழங்குவாள் அஷ்டலட்சுமியின் படத்தை விஷ்ணு லட்சுமி படத்துடன் பூஜை அறையில் வைத்து வழிபடுவது நல்லது லட்சுமிக்கு பாடல் படித்து வழிபடும் போது வருகை அதிகம் பாட வேண்டும் அன்றைய தினம் அவள் நைவேத்தியம் செய்து தேவியை வழிபட்டால் உங்கள் ஆசை பூர்த்தியாகும் நமக்கு வாழ்வில் ஏற்படும் இன்னல்கள் அகன்று இனிய பலன் கிடைக்கும் எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம் நீலாயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க நன்றி வணக்கம் ஓம் நமசிவாய சிவாய நம